எல்லாருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது உலகத்தில் இருக்க எல்லாரும் வியக்கிற அளவில் இரண்டு தலைகளோட பிறந்த ஒரு மனிதரை பற்றி தான். 1896இல் டாக்டர் எம் ஜார்ஜ் கோல்டும் டாக்டர் வால்டர் எல்ஃபைலும் இணைஞ்சு என்சைக்ளோபீடியாங்கிற புதிய மெடிக்கல் சிஸ்டத்தை கண்டுபிடிச்சாங்க. இதை வச்சு குழந்தைகள் பற்றாக்குறையோடு பிறப்பதற்கான காரணத்தை கண்டறிஞ்சாங்க. இதுக்கு காரணம் பல ஒட்டுண்ணி தசைகளாம். அதில் ஒன்று தான் இந்த இரட்டை தலை ஒட்டுண்ணி. இந்த ஒட்டுண்ணி மூலமாக இரண்டு தலைகளோடு பிறந்தவர் தான் Edward Mordrake. இவர் இங்கிலாந்தில் உள்ள மிக உயர்ந்த பெர்ஜின், அதாவது மிக உயர்ந்த குடிகளில் ஒருவரின் வாரிசாக இருந்ததாக கூறப்படுது. இவர் ஒரு நல்ல இளைஞனாக வாழ்ந்தார். ஆழமான அறிஞராகவும் இருந்தார். அரிய திறனுடைய ஒரு இசைக்கலைஞராகவும் இருந்தார். இவர் சொந்தங்கள் கூட இவர் வருகையை வெறுக்க இவர் முழுமையான தனிமையிலே வாழ்ந்தார். இது இவருக்கு ரொம்ப மன அழுத்தத்தை கொடுத்துச்சு. அவரை கண்ட சிலர் இரட்டை பிசாசுன்னு கூறினாங்க. ஆனால் இது ஒரு ஒட்டுண்ணி மூலமாக உருவானதுன்னு ஆய்வில் கண்டறியப்பட்டாலும் அதை மக்கள் ஏற்க மறுத்தாங்க. இவர் தனது உடலமைப்பை நினச்ச அழுகையில் மற்றவங்க ஏளனமாக சிரித்தது இன்னொரு காரணமாகவும் இருந்துச்சு. இதனால் இவர் தனது 23வது வயசில் தற்கொலை செஞ்சுக்கிட்டார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.